பிஸ்னஸ் பண்ற ஐடியா உங்களுக்கு இருக்கா த்ரீ எக்ஸ் சி ஆல் இன்ஜின் ஆயில் கம்பெனிக்குள்ள வரத்துக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா பசங்களுக்குள்ள சஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரினா ஓகே பண்ணலாம் ப்ரோ அந்த மாதிரி அதுக்கான ஏனிக்ஸ் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதை பண்ணலாம்

ஓகே நீங்கள் பிஸ்னஸ் ஆப்போர்சிட்டி எதுவும் கிடைக்கிது ஏதாச்சும் ஒரு கம்பெனி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுவீங்களா பண்ணுவேன் லோ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க பண்ணுவேன் ஓகே நீங்கள் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா நான் வச்சுருக்கேன் ஓகே என்ன பைக் வச்சுருக்கீங்க ஓகே இப்போ ஆயிலாம் சேஞ்ச் எனக்கு தெரியும் கட்ட சர்வீஸ் எல்லாம் பண்ணிடும் அது மூலமா உங்களுக்கு मंथலி ஒரு லாக் பிளாக் வந்து இன்கம் வருது அப்படினா நீங்க பண்ணுவீங்களா பண்ணு பேர் சொல்லுங்க bro என் பேர் எம்எஸ் bro இவன் பேர் நௌஃபுல் ஓகே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நான் காலேஜ்ல ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கோம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் ஓகே உங்க பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு 14 ரூபாய் 10 பைசா ஓகே

அஞ்சாம் பேங்க் பேலன்ஸ் தேதி வரைக்கும் ஒரு முப்பதாயிரம் இருக்கும் அந்த அப்புறம் ஜீரோ பேலன்ஸ் தான் இல்ல ப்ரோ ஆபீஸ் கேப் யூஸ் பண்றேன் வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க அது இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது மூலியமாவே உங்களுக்கு மாதம் வந்து லேக் கணக்கில் வருமானம் வருது அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம் அது பண்ணலாம் அவன் பசங்களுக்குள்ள சஜ்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரின்னா ஓகே பண்ணலாம் ப்ரோ அந்த மாதிரி ஓகே உங்கள் பேர் ப்ரோ மை நேம் லோகேஷ் ஓகே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க ப்ரோ இப்போ அதுக்கு எப்பிரிலா ஹெல்த் இன்சூரன்ஸில் யூனிட் மேனேஜராக இருக்கேன் ஓகே மந்த்லி உங்களுக்கு இன்கம் வந்து எவ்வளோ இருக்குது ப்ரோ என்னோடய மன்த்லி இன்கம் தேர்ட்டி தௌசண்ட் ப்ரோ ஓ சேல்ரி ஃப்யூச்சர் உங்களுக்கு ஏன் ப்ரோ ஃபியூச்சர் பிளான் இருக்குது இப்பயே பேப்பர் போட்டேன் இன்னும் ஒன் மந்த்து தான் இருக்குது அது முடிஞ்சதுக்கப்புறம் பிஸ்னஸ் தான் ப்ரோ முதல்ல வந்து பிஸ்னஸ் ரன் ஆகிட்டு தான் இருக்குது ஹோட்டலில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வச்சுருக்கோம் ஓகே பேரன்ட்ஸ் ரன் பண்ணுறாங்க ஸோ லாஸ்ட்டு லாஸ்ட் ஒன் இயராக தான் இப்போ வந்து ஒர்க்கில் இருக்கேன் அதுக்கு முன்னாடி பிஸ்னஸ்ல தான் இருந்தேன் ஸோ ஆஃப்டரும் வந்து பிஸ்னஸ் தான் ஓகே பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு ப்ரோ என்னோட பேங்க் பேலன்ஸ் எல்லாமே செலவு பண்ணிடுவேன் பேங்க் சேவிங்ஸ்ன்னு ஒன்றும் கிடையாது இப்போ வரைக்கும்

இன்ஜின் ஆயில் மாத்திரது மூலமா ஆயில் சேஞ்ச் பண்றது மூலமா ஓகே bro மாச லாக் கணக்குல உங்களுக்கு வருமானம் வர அப்படினா பண்ணிக்கலாம் பண்ணலாம் bro பண்ணலாம் ஓகே இப்போவே கிடைக்கும் அதா மோஸ்டா வந்து பாத்தீங்கனா இன்ஜின் ஆயிலோட பிராண்ட்ஸ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும் பெஸ்ட் ஆயில் எது அப்படிங்கிறது தெரியும் ரெண்டு மூணு பிராண்ட்ஸ் இருக்கு அத தான் ரெகுலரா யூஸ் பண்ணுவாங்க பட் புதுசா வரும்போது அதை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் bro இல்லன்னு சொல்ல ஓகே அது நம்ம அதுக்கான எனிக்ஸ் நம்ம கிடைக்குதா அதை பண்ணலாம் ஓகே bro பேர் சொல்லுங்க bro மை நேம் இஸ் தாரூன் என்ன பண்ணிட்டு நான் வொர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே. मंथली இன்கம் உங்களுக்கு எவ்வளவு இருக்கு? 28000 20000. இப்ப பேங்க் பேலன்ஸ்? பேங்க் பேலன்ஸ் என்ன ஒரு 7000 இருக்கு. ஓகே. ஃபியூச்சர்ல ஏதும் பிளான் இது இருக்கா உங்களுக்கு? ஃபியூச்சர் பிளான் அப்படி அப்படில ஒன்னில்லீங்க. பிசினஸ் பண்ற ஐடியா அந்த மாதிரி ஏதும் இருக்கா உங்களுக்கு? பிசினஸ் ஒரு 4 இயர்ஸ் அப்புறம் பண்ணலாம்னு இருக்கேன்.

நீங்க பண்ணுவீங்களா ப்ரோ பண்ணுவீங்க ப்ரோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தா பண்ணுவீங்க ப்ரோ ஓகே ஓகே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிகாம் செகண்ட் இயர் தேர்ட் இயர் ஓகே உங்க பேங்க் பேலன்ஸ் இப்போ எவ்வளோ இருக்கும் என் பேங்க் பேலன்ஸ் ஒரு நூறுரூவாக்குள்ள இருக்கும் ப்ரோ அவ்வளோவா நூறுரூவாக்குள்ள இருக்கும் ஃபியூச்சர் என்ன பிளான் உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரா வாழ்க்கை போகிற போக்கில் போக வேண்டியதா ஓகே ஓகே பண்ணி பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாஸ் எதுவும் இருக்கா உங்களுக்கு பிஸ்னஸ்லாம் எதுவும் இல்லை ஃபியூச்சரில் ஓகே வைக்கில் வச்சுருக்கீங்களா ஆ இன்ஜினி ஆயிலெலாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா இப்போதான் ப்ரோ எடுத்திருக்கேன் இல்லை அதெல்லாம் ஓகே இன்ஜினி ஆயில் சேஞ்ச் பண்ணுறது மூலயமா மந்த்லி உங்களுக்கு லேக் கணக்கு வந்து வருமானம் கிடைச்சா பண்ணுவீங்களா பண்ணலாம் ப்ரோ இங்கே நம்ம ரேஸ் க்ரௌஸில் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும் எல்லாத்துலையுமே நான் வந்து ஒரு விஷயம் கேட்டேன் நீங்களும் கூட பார்த்துருப்பீங்க அது ஃபியூச்சர் வந்து என்ன பிளான் இருக்கு எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது அந்த மாதிரிலாம் கேட்டுருந்தேன் நீங்கள் கூட இதெல்லாம் எதுக்கு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுருப்பீங்க ஆமா மக்களே நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக ஒரு நிறுவனம் வந்து லான்ச் ஆயிருக்கு நம்ம முன்னாடி இருக்க வீடியோஸ்லாம் கூட சொல்லியிருப்பேன் த்ரீ எக்ஸ்என் சிஆர் இன்ஜினா ஆயில் கம்பெனி வந்து லான்ச் ஆகிருக்கு அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம போய் அவருடைய ஃபியூச்சர்ல வந்து அந்த இது பண்ணி பார்ப்போம்ல அங்க போய் பார்த்தோம்னா இங்க கண்டிப்பா வந்து இவ்வளவு பெரிய இடத்துல நம்ம இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கும் அந்த மாதிரி டைம் டிராவல் பண்ணி போய் பார்த்தோம்னா அப்படி ஒரு இடத்துல நம்ம இருப்போம் அந்த மாதிரி ஒரு கம்பெனி அப்படின்னு தான் ஏன் கேட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் வந்து நம்ம த்ரீ எக்ஸ் அண்ட் சி ஆல் கம்பெனி அதில் மக்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து உள்ளே வந்திருக்காங்க மக்களுக்கு அதை பற்றி புரிதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாஸ்லாம் இருக்கா பண்றதுக்காக தான் நான் வந்து மக்கள்கிட்ட ஒரு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நான் கேட்கும்போது போது எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஐடியா இருக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க இந்த வீடியோஸ் வந்து அவங்க பார்த்தாலும் சரி நீங்க மக்களாக நீங்கள் பார்க்கும் வந்து நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே வந்து எனக்கு ஒரு பிளான் இருக்கானா நான் பண்ண முடியாம இருக்கு ஐயோ அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்லாம் நீங்க எல்லாம் எதுவுமே வந்து வரி பண்ணிக்கவே வேணாம் லோ பட்ஜெட்ல உங்கள்ட்ட எவ்வளவு பட்ஜெட் இருக்கும் ஒரு த்ரீ தௌசண்ட் இருந்தா போதும் நம்ம பிஸ்னஸ் வந்துடலாம் ஈஸியான வழிதான் நம்ம த்ரீ எக்ஸன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அழகாக போய் பார்த்தீங்கன்னா இருக்கும் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் த்ரீ தௌசண்ட்கான பேக்கை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அழகாக வாங்கினாலே போதும் இல்லை நான் வந்து ஐம்பதாயிரம் ரூபா வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அழகாக ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பின்கோடை கூட நீங்கள் வந்து அழகாக லாக் பண்ணிடலாம் லாக் பண்ணிவிட்டு அங்கேருந்து உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் ஒரு பதினஞ்சு நான் ஒரு ஸ்மாலாக சொல்கிறேன் ஆனால் உங்களுக்கு எவ்வளோ வேணால் கிடைக்கலாம் மாதம் வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் லேக் கிடைக்கலான்னு வைங்க நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் குயிக்காக வேகமாக ஓடிட்டு இருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் நிறையாவே கிடைக்கும் தான் சொல்ல நான் எதுக்காக வந்து இதை மக்கள்கிட்ட கேட்டேன் அதை யங்ஸ்டர்கிட்ட கேட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும் எப்படி ஆரம்பிக்கணும் தெரியாமல் இருக்கும் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுமா அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கும் ஏதோ ஒன்று தோணிகிட்டே இருக்கும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பாங்க இப்போ நான் கேட்ட நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா ம் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ம் பண்ணலாமே ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை நம்ம ஒரு தேடிக்கிட்டு இருக்கோம் தேடறதுக்கான ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணுது இல்லை அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணால் இருக்கலாம் எல்லா இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் வந்து வேறு லெவலில் வந்து டெவலப் ஆக போகுது இதுக்கான ஒரு பொண்ணான வாய்ப்பு அப்படின்னே சொல்லுவேன் ஸ்க்ரீனில் தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்வேன் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் பாய்